Nagai இலங்கை காங்கேசன் துறைமுகம் இடையே இன்று கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கியிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது நாகை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு இன்று காலை 10:30 மணி அளவில் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. ஏற்கனவே செருபானியா என்ற கப்பல் பெயர் கொண்ட கப்பல் வந்து இயக்கப்பட்டு வந்தது. அப்போது வந்து மழை வெள்ளம் புயல் காரணம் காட்டி நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் நாகப்பட்டினம் இலங்கை இடையே மீண்டும் கப்பல் சேவை இன்று தொடங்கப்பட்டது. சேவை என்று பெயரிட்ட கப்பலானது இன்று 4 இலங்கை தமிழர் உட்பட 44 பயணிகள் வந்து இலங்கைக்கு புறப்படுறாங்க. இந்த கப்பல் வந்து இன்று போயிட்டு நாளைக்கு திரும்பும். அதை தொடர்ந்து நாளை மறுநாள் முதல் வந்து தொடர்ந்து இரு மார்க்கத்திலையும் சேவை தொடங்கும்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ். நாகை இலங்கை காங்கேசன் துறைமுகம் இடையே இன்று காலை முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்கியிருக்கிறது. கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கியிருப்பதால் இரு நாட்டு சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சியடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.